உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக அறிவு கொண்டு போய் இருந்தது என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது அல்லது உணர்ச்சிகள் கம்மியாயிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ உங்களுக்கே தெரியும் அரசியல் சார்ந்து சொல்லணுன்னா இன்றைக்கு நான் என்னுடைய மாண்பு துணை முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் அவர் சார்ந்திருக்கின்ற இளைஞரணி சார்பாக ஏற்றால் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர்களை தயார் செய்திருக்கிறார் அதுவும் ஜஸ்ட் லைக் தான் தயார் பண்ணலாம் ஏறத்தாழும் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து விண்ணப்பித்து அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேர்வு செய்யப்பட்டதா நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள் நீங்கள் சொல்ற மாதிரி சமூகம் சார்ந்து பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி இங்கே இருக்கின்ற நாட்டு நடப்பை சொல்லக்கூடிய அளவிற்கான அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய இளம் பேச்சாளர்கள் அவர்களால் இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நட்சத்திர பேச்சாளராக மாறிட வேண்டும் அதே போன்று இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த பயிலரங்கம் இந்த ஏழு நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைந்திருக்கிறோம் இவர்களும் ஒரு நல்ல பேச்சாளாக சமூகத்திற்கு நல்ல கருத்துக்களை அன்னைக்கு நாங்க பேசும்போது சொன்ன மாதிரி பகுத்திருந்து பார்க்க வேண்டும் எந்த ஒரு செய்தியும் என்று சொல்லுகின்ற அளவுக்கான பேச்சாளர்களாக உருவாக இந்த நம்பிக்கை பனிரெண்டு பள்ளிகளுக்கு மேலே விடுமுறை மாவட்டங்கள் குழந்தைகளுக்கு இருந்தாலும் வடக்கு பகுதிகள் அதிகமா பெய்துட்டு இருக்க வேற ஏதாவது குறிப்பிட தகுந்த அறிவுறுத்தல்கள் தான் பள்ளி இல்ல பொதுவா பள்ளி கொடுத்த பார்த்துக்கு அங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் நாங்க கொடுக்கிறது பழக்கம் குறிப்பாக மழை பெய்யும் பொழுது தண்ணி ஏதாச்சும் தேங்கிச்சுன்னா இமீடியட்டாக பகுதியாக இருந்து அங்கே இருக்கின்ற பிடிஓ மூலமாக அங்கே இருக்கின்ற பம்புகளை வைத்து தண்ணிகளை உடனடியாக கட்டியிட வேண்டும் ஏற்கனவே ஒரு ஆழ்துறை மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அதை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் மழை பெய்யும்போது எலக்ட்ரிசிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கவனம் ரொம்ப தேவை ஏன்னா ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் போர்ட்லேருந்து கூட நம்ம ஏதாச்சும் எலக்ட்ரிசிட்டி பயஞ்சிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஏற்கனவே இருக்க எப்போதுமே இந்த மாதிரி மழை காலத்தில் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசியர்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக வந்து இந்த விடுமுறை என்று வரும்பொழுது அந்தந்த கலெக்டர்ஸ் கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் கலெக்டர்ஸ் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் என்ன சொல்லுது பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லுது என்று சொல்வதை காட்டிலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்தப்போல அந்த கலெக்டர்ஸ் வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அது தான் ஒவ்வொருத்தரும் முடிவெடுத்து அரசியல் சார்ந்த

உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக இருந்து அறிவு கொண்டு போய் இருந்தது என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது அல்லது உணர்ச்சிகள் கம்மியாயிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ அந்த குரலை தான் நான் மேற்கொண்டு நான் பார்த்துக்க நான் என்ன பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம மனுஷன் குறிப்பா பேசும்போது எல்லாருமே சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கள்ள கடவுளா மாற்ற தெரிஞ்சவனுக்கு ஒரு மனிதனாக மாற அறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து